வணக்கம் லட்சுமண்பு வணக்கங்கள் வார ராசி பலன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரை இப்படி இருக்க போதான் பார்க்க போறோம் எப்போதுமே தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்க விருச்சிக ராசிக்கான பலங்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் ஃபஸ்ட்டு வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் வரது தசா புக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்களோ அதை மிங்கில் பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் வீடியோட எல்லா டிப் ஆஃப் மறக்காமல் பாருங்கள் துலாம் ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்ரன் ஒன்பதில் இருக்காருங்க எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாகணும் வெளிநாட்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷனோ ஒரு நெருக்கடிகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாகணும் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேஃபாக இருக்கிறது ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் இருக்கும் சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சில பேர் வந்து அதுக்கான செலவுகள் நிறைய பண்ணுற மாதிரி சில அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு அவர் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வருது வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இதில் வந்து என்ன ஒரு மெயினான விஷயம்னா இதில் வந்து அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப மற்றபடி வந்து வியாபார ரீதியான விஷயங்கள் சிறப்பான பலன்கள் பிரயாணங்கள் ஒரு பெரிய படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு போகிறது இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதியான சனி ஆறில் வந்து வக்கரமாகும்போது வேலையில் வந்து ஒரு கொஞ்சம் வந்து ஒரு ஸ்லோவாக மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போகுதுங்க ரொம்ப வேகமாக இல்லை அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் தாயார் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஈகோயிஸ்ட்டாக அம்மா இருக்கிறது அம்மா வந்து ஒரு சில விஷயங்கள் பிடிவாதமாக மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு ஒன்பதில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் ஸோ பிரயாணங்கள் நிறைய பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அது சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எல்லாம் நிறைய கொடுத்துரும் ஸோ மாதிரி சிறப்பு தான் வேலையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து வேலை பலுக்கள் சில இடங்கள் வந்து நிறைய இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துரும் ஏழாம் அதிபதியான சிவாய் பதினொன்றுலேருந்து இப்போ பன்னெண்டு வர சுப நிகழ்ச்சியை சார்ந்த விஷயத்துக்கு அலைச்சர்கள் கொஞ்சம் செலவு பண்ணி எல்லா விஷயங்களும் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கொடுக்கும் சில நேரத்தில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸியோ வந்து போகிறதுக்கான கூட கொஞ்சம் கவனமாக இதுக்காக தூங்காமல் இருப்பீங்க ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு எதா இருந்தாலும் நடக்கும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது துளாராசிக்காரர்களுக்கு வந்து முதல் எட்டாம் அதிபதியான சுக்ரன் அவர் ஒன்பதில் இருக்குது ஸோ அப்பாவுடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் அந்த விசா ப்ராசஸ்ஸோ மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பத்தாம் அதிபதியான சந்திரன் பத்தாம் அதிபதி சந்திரன் சிறப்பான விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான விட ரொம்ப நல்லா பதினொன்றாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபமும் நல்ல ஏற்றங்களும் கொடுத்துரும் ஸோ அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது அதுக்கப்புறம் பார்க்கறது பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணம் கொஞ்சம் கடன் வாங்குறது கொஞ்சம் அலைச்சல் தான் இருக்கிறதுக்கான கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும் மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான் ஸோ இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போது பார்க்கும்போது தசாபுர்த்தி பழம் துலா லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் பத்தில் இருக்காருங்க பதினொன்னாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வருகின்ற லாபங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஆறாம் விதியான சனி ஆறில் உள்ள சனியுடைய சாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து போகும்போது என்ன மாதிரி விஷயங்கும்போது சூரியன் சனினாலே வந்து நமக்கு எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் எமோட்டாக இருப்பீங்க ஓகேங்களா கொஞ்சம் சண்டே சச்சரவுலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது எமோஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது துலா லக்னமாக இருந்து சந்திரன் தேசாபுதம் சந்திரன் சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்குறோம் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கறதுக்கான ஆகிப்பெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தேசாபதம் செவ்வாய் வந்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதி இப்போ பன்னெண்டுக்கு வரேன் ஸோ பன்னெண்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும் திரும்ப சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள் வியாபார ரீதியான விஷயங்களை நிறைய அலைச்சல் போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து ராகு தேசாபுத்தேந்திரங்கள் ராகு ராகு வந்து அஞ்சில் இருக்காருங்க ஸோ அஞ்சில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் ஏதாச்சும் வந்து கோயில் குளம் போகலாம் ஒரு ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்களெல்லாம் நிறைய ஏற்படுத்தும் ஆன்மீக குருமார்கள் தரிசனங்கள் சில பேர் குறைக்கிறது கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது சில பேர் தாத்தா பாட்டிகளை போய் பார்ப்பாங்க ஊரில் இருக்க தாத்தா பாட்டிகள்லாம் போய் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும் அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தியங்கள் குரு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஏழாம் அதிபதி இருந்து அது வந்து உங்களுக்கு வந்து ராகுடைய சாரத்துலேருந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஸோ கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் இருக்கும் கொஞ்சம் வேலை பலு ஜாஸ்தி மாதிரி ஃபீலெலாம் நிறைய கொடுத்துரும் துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினால் சனி வந்து உங்களுக்கு ஆறில் வந்து வக்கரமாக இருக்கும் கொஞ்சம் வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ கொஞ்சம் ஸ்டோர்டோவாக போகிற மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் புதன் ப அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது பத்தில் இருக்காங்க ஸோ பத்தில் சுயசாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வெ வெளிநாட்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு பிரயாணங்களாலும் வெளியூரில் இருக்கிறவங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலாலகனமாக வந்து கேது விதேசம் கேது வந்து பதினோரு ரொம்ப சிறப்பான படங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ஆகும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது வந்து ஏதாச்சும் வந்து அப்பா அப்பா சார்ந்த சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் லிட்டிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் இப்போ பேசும்போது சிறப்பாக நடந்து முடிகிறதுக்கான ஆகும் ரொம்ப நல்லாயிருக்கு அது மட்டும் இல்லாமல் சுக்ரன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம் ஸோ அதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து இந்த லீகல் விசா சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தொழிலாளரமாக வந்து சுக்ரன் தேசாபுத்தின் போது சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி அவர் வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா வந்து அப்படி தான் வருதுங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் ஓகேங்களா அதுவும் செவ்வாயோடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து உடல் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களும் மற்றபடி வெளிநாட்டில் இருக்கணும் வந்து சிறப்பான விஷயம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம ஆடு லெவல் போகிறதுக்கான வைக்கலாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் த ரு ரி ரிச்சிகராசி ஸோ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பதினொன்று வரதுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அது ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நல்ல லாபங்களை கொடுக்கறதுக்கான இப்படி நல்லாயிருக்கு நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொடுத்துருவோம் ஏன்னா வந்து அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் லாபத்தை அருளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுவும் உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு குரு வந்து இப்போ எட்டில் போகும்போது குடும்பத்தும் மற்றும் குழந்தைகள் விஷயங்களும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது வீடு நிலம் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் பார்த்துணும் வண்டி வாகனம் ஓட்டும்போது போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்று மற்றும் நான்காம் அதிபதியான சனி அஞ்சில் இருக்கும்போது அது வக்கரமாக இருக்குது போது நமக்கு வந்து தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்குது இருக்கிறது சில விஷயங்கள் வந்து விடாப்படியாக இருக்கிற மாதிரி விஷயங்களாக இருக்கும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களது ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ பதினொன்றிலிருந்து வேலையை நல்லா ஏற்று நல்ல லாபங்களாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியான சுக்கன் வந்து எட்டில் இருக்கும்போது கணவன் மணிக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஒரு எமோட்டான ஒரு இருக்கும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள் அதனால் கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும் பட் இருந்தாலும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் வராது இதில் வந்து பியூட்டி என்னென்னா இப்போது எட்டியில் உள்ள சுக்ரன் செவ்வாயுடைய சாரத்தை பூக்குற இந்த ஒரு ஒரு வாரம் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு திடீர்னு வந்து வராத பாசு திடீர்னு வர்றது நல்ல ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ஒன்பதில் பதி சந்திரன் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க சோ நல்ல விஷயங்கள் நல்லா ஏற்று நல்ல லாபங்கள் வரதுக்கான இப்போ நல்லாயிருக்கு இதில் வந்து ஒன்பதில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் பத்தாம் அதிபதி சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க சில நேரங்களில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான ஸோ இந்த டைமில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி புதன் தேதி அதிபர் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது ஸோ அது இல்லாமல் தொழில் ரீதியான எல்லாம் வந்து கொஞ்சம் மெனக்கட்டு ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி விஷயம் புத்திசாலித்தனமாக ஏதாச்சும் பெரிய லெவலில் வந்து முன்னேறணும் வெளிநாடு போகணும் வெளி மாநிலங்கள் ட்ராவல் பண்ணி ஒரு பெரிய லாபத்துக்கான விஷயங்கள் சிறப்பாக நடக்குங்க பட் இருந்தாலும் அது எட்டாம் அதிபதி என்னும்போது தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயமும் ரொம்ப கேர்ஃபாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பன்னிரெண்டாம் அதிபதியாக சுக்கர் பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எட்டில் போனாலும் அது செவ்வாயுடைய சாரதமாக செவ்வாய் இப்போ பதிவு திடீர் விபரீத ராஜ்யங்களை அள்ளித்தரதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா புது பழங்கள் இப்போ பார்க்க போகிறோம் தசாபுக்தி பழங்கள் ஸோ தசாபக்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்சிகள் லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தின்னு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும் பாதகஸ்தானமாக இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது ரிச்சிகள் லக்னமாக இருந்து சந்திரன் திசாபுத்தி வந்தவங்க சந்திரன் வந்து சிறப்பான பலங்களை கொடுப்பார் ஏன்னா ஒன்பதாம் அதிபர் சந்திரன் வந்து ரெண்டரை நாட்களுக்கு ஒரு முறை அப்படி மாறிட்டு இருக்கும்போது நமக்கு ரொம்ப அக்யூரேட்டாக எடுக்க முடியல நல்ல லாபங்களை கொடுப்பார் ரொம்ப தப்பான இடத்துல இல்லை அதனால் ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ருச்சிகழக்கணமாக வந்து செவ்வாய் சாப்பிட்டே இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதியாக இருந்து அவர் பதினோடியில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் கடன் கேட்ட இடத்துல வர்றது நல்ல ரொட்டேஷன்ஸ் வர்றதுக்கானவாக ரொம்ப சிறப்பாக இருக்குங்க விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி எந்திரங்கள் ராகு ராகு வந்து நாலில் இருந்து ஒன்பதாம் அதிபதியுடைய குருடைய சாரத்தில் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் பொழுது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும் ஏன்னா எட்டில் இப்போ குரு இருக்கும்போது அது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்திரங்கள் நடக்கணும் ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்குங்க ஸோ அஞ்சில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களே பண்ணும் அப்படின் போது வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகளுடைய பிடிவாதங்கள் அதிகமாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தாயார் விஷயங்கள் தாயார்கிட்ட வந்து பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது புதிய ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட்டு எதாவது போடுறீங்கன்னா பார்ட்டி நல்ல பார்ட்டிங்கிறத யோசித்து சைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க விருச்சிக லக்னமாக இருந்து சனி புதன் தசா தான் புதன் வந்து பார்த்திங்கனா உங்களுடைய எட்டாம் அதிபதி வந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலாக இருக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது விருட்சிகலக்கணமாக இருந்து கேது தேசாபுது கேது வந்து பத்திலிருந்து அது சூரிய டிசாரத்தில் இருந்து ரொம்ப ரொம்ப பார்த்துருக்கணும் ஏன்னா தொழிலில் வந்து நிறைய கடன் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ வெச்சிகலகணமாக இருந்து சுக்ரன் திசை பார்த்திங்கன்னா சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டிலிருந்து அது செவ்வாயுடைய போகும் போகும்போது திடீரதிஷ்டங்களையும் விபரீத ராஜயோகங்களையும் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயங்கள் ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய லாபங்கள் உங்களுக்கு வந்தடையும் அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை ஸோ எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்கள் கொடுக்கும் இப்போ பார்க்க போது டிப் ஆஃப் த வீக் ராசி ஸோ தனுசு ராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி குரு குரு வந்து ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதில் வந்து தாயாரோட உடல்நலம் ஏன்னா வந்து மூணில் வந்து குருடைய ராகுடைய சாதத்தில் போகும்போது அம்மாவுக்கு வந்து சின்னதாக செலவு அழிக்கிறது அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி சனி வந்து நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனையினால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது பட் இருந்தாலும் அது வக்கரமாக இருக்கும்போது சில நேரங்களும் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அது வந்து பார்த்துருங்க அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுராக இருந்துக்கு ரொம்ப நல்லது அதே மாதிரி குழந்தைகள் ஸோ குழந்தைகளும் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ கொடுப்பாங்க அதனால கொஞ்சம் கேர்ஃபுராக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாகும் ஏன்னா வந்து இந்த டைமில் வந்து அதிகமாக ஒரு பேராசைப்பட்டு உனத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க ஆறாம் அதிபதியான சுக்கரன் ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அது ரொம்ப சிறப்பு அது வந்து ரொம்ப நல்ல ஏற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக கொடுத்துருங்க அது மட்டும் இல்லாமல் வந்து கணவன் மனைவிக்கு வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதம் குறையும் கொஞ்சம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் வரதுக்கான வர்றதுக்கான அந்த மாதிரி கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏழாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து எட்டில் இருக்குது ஸோ ஹெட்லர் இருக்கும்போது கணவன் மனைவி அதே தான் ஏழு எட்டுனாலே வந்து கொஞ்சம் இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் அப்பீனியனையும் ஸ்ட்ரெஸ்ஸையோ ஏற்படுத்திடும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப இருக்கும் ஏன்னா வந்து பத்தாம் அதிபதியாக புதனே வரும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களும் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரியனும் வந்து இந்த இன்னொரு பத்து நாள் இருக்குங்க இன்னொரு பத்து நாள் கொஞ்சம் கேப்பாக தான் இருக்கணும் ஏன்னா வந்து மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தணும் ஒரு பதினாறாம் தேதி வரை கொஞ்சம் கேப்பாக இருங்க ஏன்னா சூரியன் இப்போ செவ்வாய் சூரியன் சனி ஒரு காம்பினேஷன் போகிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வண்டி வாகனம்லாம் ஓட்டும் போதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க கணவன் மனைவியினுடையும் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்காரன் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான புதன் ஒரு எட்டில் இருக்கும்போது த இப்போ இந்த டைமில் வந்து என்ன ஆகுனா நயவஞ்சகமாக உங்கள் பேராசியை தூண்டி மற்றவங்க வந்து உங்களை கவுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்காக பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கன் பதினொன்றாம் அதிபதி சுக்கன் வந்து ஏழு இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய மெனக்கெடு பண்ணுவீங்க ஸோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான இப்போலாம் ரொம்ப நல்லா இருக்குது கொஞ்சம் மெனக்கடலாம் ஏன்னா இதுக்கு அடுத்தது வந்து அது மாறி வரும்போது இன்னொரு ஒரு மாதம் நல்ல படங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான சுக்கன் பதினொன்றாம் அதிபதி சுக்கன் வந்து இப்போ ஏழில் பொழுது நல்ல லாபங்கள் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ ஆறாம் அதிபதி ரெண்டு இருக்கும்போது கடன் கேட்டது கிடைக்கணும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ அதே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் பத்தியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருக்கும் உங்களோட முயற்சிகள் பெருசாக வந்து முயற்சி பண்ணி பெரிய லெவலில் வரணுங்கிற முயற்சிகள் நிறைய அலைவீங்க அதனால ஒரு ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும் வருங்காலங்களில் வந்து ஒரு பெரிய லாபத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுத் தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு மன உளைச்சல் வருவாங்க ஏன்னா ஒரு எட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணும் அதுவும் சூரியன் சனி சாரத்தில் போகும்போது அந்த நட்சத்திரத்தில் போகும்போது ஒரு எமோஷனான சுச்சுவேஷனை ஏற்படுத்தும் பூமி சம்மந்தமான விஷயங்கள் அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவினுடனேயும் ஒரு கருத்து பேதம் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான கொஞ்சம் பார்த்து விட்டு கொடுத்துப்போங்க ஏன்னா இதெல்லாம் வந்து வேகமாக போகிற பிளானெட்டு அதனால் வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கணும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் நல்லது தனுஷ் லக்னமாக இருந்த சந்திரன் தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதி கொஞ்சம் வந்து இந்த தசாபுத்தி அந்த நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுஷ் லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ஏன்னா தொழிலில் வந்து புதிய அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்ட்லாம் சைன் பண்ணுறது செக் இஷ்யூ பண்ணுற மாதிரி ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு லக்னமாக இருந்து ராகு தேசாபு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து அவர் வந்து குருவுடைய சாதம் குருவும் ராகவும் ஒரு நட்சத்திர பரிவர்த்தனையில் இருக்கும் பொழுது பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு க நட்சத்திர பார்த்து பெரிய லாபங்கள் வரதுக்கான இந்த முயற்சியில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு இப்போ இதை வந்து மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து இப்போது தனுசு லக்னமாக வந்து குரு தேசா புத்தி அதெல்லாம் நடக்கும்போது நான்காம் அதிபதி வந்து அந்த மூன்றாம் அதிபதி இருக்கிற ராகுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள்ட்ட பேசும்போதும் ஒரு எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுஷ் லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தவர்கள் சனி சனி வந்து நாளில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் தாயார் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் அம்மாட்ட பேசும்போதோ பழகும் கொஞ்சம் பார்த்து பேசணும் ரியல் எஸ்டேட் வண்டி வாகன விற்பனை இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் தனுஷ் லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தவர்கள் புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து எட்டில் இருந்து ரொம்ப கவனமாக இருக்கும் கணவன் மனைவியினோட தர்க்கங்கள் அவங்க குடும்பத்தை இவங்க திட்டது இவங்க குடும்பத்தை அவங்க திட்டதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அமைதி காத்தீங்கன்னா இப்போ இது வந்து நிஜயமான ஒரு மேட்ரு ஆஃப் ஒரு ஒன் வீக்கில் வந்து சரியாகிடும் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு லக்டனமாக இருந்து கேது தேசாபுத்தி இருந்தாலும் கேது ஒன்பதில் இருக்கும்போது அதுவும் சுக்கருடைய சாரத்தில் இருக்கும்போது என்னமாதிரி விஷயங்கும்போது இதில் வந்து வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது ஸோ நிறைய டிராவல் பண்ணுவீங்க ஸோ அந்த ட்ராவலால் நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது தனுசு லக்னமாக இருந்தது சுக்ரன் திசாபதி சுக்ரன் வந்து ஆறாம் அதிபதி அவர் ஏழில் இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துருங்க இதில் வந்து என்ன பியூட்டிங்கன்னா சுக்ரன் வரும்போதே வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இதுவரை வந்து வராத ஒரு வருமானம் திடீர் வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது பட் இருந்தாலும் சின்ன சின்ன அலைச்சர்களை கண்டிப்பாக கொடுத்துடும் செலவுகளும் காத்திருக்கணும் அது ஒன்றும் பண்ண முடியாத சே மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்களை கொடுப்போம் இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரும் ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும் பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம் ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக கரெக்டாக டிக் அடிச்சுருவோம் பட் நம்ம எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப்லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக போய்க்கணும் அவுட்ரு பைப்லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க ஸோ வாசுங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்துருந்தால் ரொம்ப நல்லது வடக்கு தாழ்ந்துருக்கணும் ஸோ வடக்கு வடகிழக்கு கிழக்கு தாழ்ந்துருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுக்கும் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்ததுனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின் ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும் இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸ்ல எல்லாமே வந்து பர்ஃபெக்ட்டாக அதை பார்த்துருவாங்க ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப்லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பாக இந்த விஷயங்கள் பட் டாய்லெட் இருந்து நான் தான் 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 பட் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும்போது இந்த லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும் ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ் சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கணும் உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம் புது வீடு கட்டிவிட்டு உள்ளே போகிறோம் உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் எங்கள் மதரை இறந்துடுறாங்க அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஸோ வாடகை விட்டு வெளியில் போயிட்டோம் அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது அதுக்கு காரணம் என்னென்னா அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும் வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப்லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா வெளியில் இழுக்கும்போது அந்த பைப்லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு வடகிழக்கும் அடிபட்டுச்சு அந்த மேன் ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன் அந்த கம் வந்துடும் சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல நிறைய இழப்புகள் ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில் அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் தென் கிழ வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு எதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும் ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடும் தான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கான ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டுச்சு அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆகிடுச்சு அவ்வளோ அற்புதமாக இருந்தது அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு மாதிரி ரொம்ப பர்ஃபெக்ட்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்குது எதுக்கு சொல்லுனா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை இன்னொரு வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு நிறைய கடன்கள்ங்க கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது அதாவது வெளியிலே வரமுடில்ல அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுக்குது பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது ஸோ அதனால் வந்து வாசு வந்து கண்டிப்பாக இருக்குது அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியும்னா நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டு அந்த வீட்டிலேருந்து அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு அதனால் வந்து வாஸ்து இருக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து இருக்குது ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும் நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள் அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குதுன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும் ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயமே ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்னப்போட இருந்துக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் தெரிய எஃபெக்ட் பண்ணாது பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளிருந்து விடை விருதுங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வளர்